ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றென்றும் மஞ்சள் நிறத்தை குறிக்கின்ற கோதண்ட ராசி என்று தனுசு ராசியை சொல்வதுண்டு. காரணம் என்றால் காலபுருஷ தத்துவ ராசிக்கு பாக்யஸ்தானமாக விளங்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசினுடைய சின்னத்தை நீங்க பார்க்கும்போது தனுசில் இட்ட அம்பை போல வேகம் உடையவர்கள், தர்ம சிந்தனை தயாள குணம் அதிகமாக பெறக்கூடியவர்கள். காரணம், குரு பகவானுடைய மூல திரிகோண வீடு ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற பாக்யஸ்தானம் அது. பெரும்பாலும் உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர்கள் தனுசு ராசியில பிறப்பாங்கன்ற ஒரு கருத்து உண்டு. அது காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்யஸ்தானமாய் இயற்கையாக அமையக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது தனுசு ராசிக்கு உண்டு. ஆக தனுசு லக்னத்திலேயே தனுசு ராசிலேயே பிறந்தவர்களுக்கு தனாதிபதியாக சனி பகவான் வருகிறார். தனாதிபதியாக சனி வரும்போது சனி பகவான் ரெண்டுல இருந்து குரு பார்வை சனி மேல விழுந்தால், குரு பகவான் உங்களுக்கு தெரியும் நவக்கிரகங்களிலேயே முதன்மையான ஒரு சுபக்கிரகம். ஆக லக்னத்திலே குரு இருந்த அம்சயோகம் என்ற ஒரு ராஜயோகத்தை அள்ளித்தருகிறான். அம்சயோகத்தின் விளைவினால் பிரபுத்துவம் ஏற்படுகிறது. அதாவது ஒரு பிரபுத்தன்மை கொண்டவனாக சாதாரண நிலையில் இருந்திருந்தும் கூட மிகப்பெரிய ஒரு பட்டம் பதவிகள், ஒரு அரசனாக அரசபோக வாழ்வு பெறக்கூடிய நிலை என்பதை ஏற்படுகிறது. ராசிக்கு வந்து ஒன்று நாலு கூடியவனாக குரு பகவான் வருகிறார். அதாவது சுகஸ்தானம் குரு பகவானுடைய கையில் இருக்கிறது. ராசிநாதன் குரு பகவானாக இருக்கார். சனி பகவான் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு வந்து ரெண்டுல சனி. பொதுவாக ஒரு கருத்துண்டு ஜோதிடத்தில், அதாவது ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் தங்கால கையில காசு தங்காது என்று. அது நிறைய பேருக்கு அது நடைமுறையில் உண்டு. ஏன்னா சுபக்கிரகங்களுடைய பார்வை குருமே குரு பார்வை இது போன்ற கிரகங்களுடைய பார்வை சனி மேல விழுந்தால் அதனுடைய கருத்து வேறு, அவங்களுக்கு பயங்கரமான யோகம் தரும். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து குரு பார்வை விழுந்தால், அதாவது மகுடு ஊதிய பாம்பு போலே மக்கள் அவருடைய பேச்சுக்கு வந்து செவி சாய்ப்பார்கள் அப்படின்ற ஒரு கருத்து உண்டு. ஏன்னா சனி பகவான் மேல குரு பார்வை, சனி ரெண்டுல நின்று குரு பார்வை விழுந்தால் அது. பட் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் இருந்தா வந்து க கையில காசு தங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு கூடி இங்கே தனுசு ராசி பொறுத்தவரை தனாதிபதி குடும்பாதிபதி சனி பகவானா வர்றதுனால தனஸ்தான தனத்தை தர வேண்டியது அவருடைய கடமையாகிறது.
தனம் தரக்கூடிய பொறுப்பு சனி பகவான் இடத்துல இருக்கிறது. அதனால்தான் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வந்து இந்த தனுசு லக்னத்திலே பிறந்திருப்பாங்க. ஏன்னா தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்தா ரெண்டாம் வீடு சனி பகவான், மூணாம் வீடு சனி பகவான் வீடு. அப்போ ரெண்டு மூணு கூடையவனாக ரெண்டுல அமரும் போது முயற்சிகள் மூலமா தனத்தை தேடுவான். ரெண்டாம் வீடு சரராசி, வெளிநாட்டுல தனத்தை தேடுவான். அதனால் தனுசு ராசியில் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் நல்ல செலவு வளம் பெறுவார்கள். அது மட்டும் இல்லாம யோகங்களை தரக்கூடிய நிலை என்பது இந்த குருக்கு இருக்கிறது. இப்ப நீங்க குருவனை எடுத்துக்கொண்டால் நமக்கு வந்து இங்கே ரெண்டு அற்புதமான சுபக்கிரகங்கள். ஒன்று ஐந்தாம் வீடு செவ்வாயினுடைய வீடு, ரெண்டாம் வீடு வந்து செவ்வாய்க்கு உச்சம் தரக்கூடிய வீடு, புரியுறதா? அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொரு பாக்யாதிபதியாக எடுத்துக்கொண்டால் சூரிய பகவான். சூரிய பகவான் பாக்யாதிபதியாக வர்றதுனால பாக்யாதிபதினா தந்தை, அதாவது பித்ருக்காரகனாகிய தந்தையினுடைய ஸ்தானமதி. ஆக பாக்யாதிபதி சூரியன் என்னும்போது இந்த ஜாத்தனுக்கு ஜாதகனுக்கு தேவையானதெல்லாம் தந்தையே சேர்த்து வைப்பான். அதாவது இவருடைய வளர்ச்சியில வந்து மிக முக்கியமான பங்கு வந்து தந்தைக்கு இருக்கும் என்றது உறுதியான உண்மை. பாக்யாதிபதி செவ்வாய் வர்றதுனால இவருடைய செல்வ வளத்தை தந்தையே ஏற்கனவே தேடி வைப்பார் என்றது உறுதியான உண்மையாகிறது. ஆக அந்த பாக்யாதிபதி ஆக ஐந்து செவ்வாய் கூடிய சூரிய கூடிய அரசோட தொடர்புடையவர்களாக வருகிறார்கள். பூர்வ புண்ணியஸ்தானம் செவ்வாய், பாக்யாதிபதி சூரியன். ஆக ரெண்டு கிரகங்கள் அரச கிரகங்களா இருக்கிறதுனால இந்த ஒரு தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவர்கள் அரசு சார்ந்தவர்களாக, அரசுக்கு சார்ந்தவர்களாக, அல்லது எதிர்பாராத, அதாவது ஒரு பேரலல் ஒரு இதுல இருப்பாங்க. ஒரு பேரலல் என்ன சொல்றது, அது ஒரு அதாவது அரசுக்கு நிக்கரான ஒரு நிலையில வந்து அரசை வந்து இவங்க சொல்றது ஏற்றுக்கொள்ளும் அளவில் வந்து அல்லது மிகப்பெரிய ஒரு பதவிகள் பெறக்கூடிய நிலை என்பது இவங்களுக்கு ஏற்படுகிறது. பத்து கூடியவன் புத பகவான், ஏழு பத்து கூடிய புத பகவான் வந்து நமக்கு ஆஹ் பாதகாதிபதியாக வருகிறான். ஆனா ஏழாம் வீட்டில் இருக்கும்போது பத்திரயோகம் ஏற்படுத்துகிறான், பத்தாம் வீட்டில் இருக்கும்போது பத்திரயோகம் ஏற்படுத்துகிறான். பத்திரயோகம் நிலையில சிறந்த ஒரு பேச்சாற்றல் உடையவனாக ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை பத்து ராஜயோகங்களை ஒன்றாகிய மிகப்பெரிய ராஜயோகத்தை அடையக்கூடியவர்களாக. ஆக இந்த தனுசு ராசி பொறுத்தவரை லக்னத்தில் செவ்வாய் குரு இருக்கிறது என்பது மிகப்பெரிய உன்னதமான நிலை. காரணம் என்றால் ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவர் பார்வை செலுத்துகிறார் பாருங்க. பிள்ளைகள் வழியே உயர்வு நிலை அடைகிறார், மனைவி வழியாக மிகப்பெரிய நன்மை அடைகிறார், அல்லது வெளிநாடு சம்பந்தமான தொழில்கள் ஒரு மிகப்பெரிய சிறப்படைகிறார், பாக்கியத்தை பல மடங்கு உயர்த்துகிறார் லக்னத்துல ராசியில குரு இருக்கச்சா. அதே மாதிரி நமக்கு ஒரு அற்புதமான யோகம் வந்து புதன் வீடு பத்தாம் வீடு புதன் வீடா வருகிறது. பத்தாம் வீடு புதன் வீடு வந்து சூரியன் புதனோடு சேர்ந்து பத்தாம் வீட்டில் அமரும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. பொது சேவை மக்களுக்கு நல்லது செய்கிறதுல அல்லது பொது சேவைகள் பண்றதுல மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அவங்க அடைகிறார்கள்.
தர்மாதிபதியாக சூரிய பகவான், கர்மாதிபதியாக புத பகவான், சூரிய புதன் பத்தாம் வீட்டில் நின்று மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தருகிறார்கள். இது போன்ற அற்புதமான நிலைகள் வந்து இந்த தனுசு ராசிக்கு இருக்கிறது. ஆனால் இங்கே என்ன ஒரு குழப்பம்னா, ஆறாம் வீடாகிய சுக்கிர பகவானுக்கு வந்து இது பாவியாக வர்றதுனால சுபிக்ஷம் என்பது சுபிட்சக்காரனாகிய சுக்கிரன் வந்து இந்த ராசி பொறுத்தவரை பாவியாக வருகிறான். அதனால தான் மனைவி வழியே மிகப்பெரிய ஒரு ஏற்றம் என்பது இவங்களுக்கு கிடைக்காது. காரணம் என்றால் களத்திரக்காரக்கனாகிய சுக்கிரன் ஆறாம் வீடு ஆதிபத்தியம் பெறுகிறான். ஆறு பதினொன்று கூடிய ஆதிபத்தியம் பெறுகிறதுனால இவருக்கு வந்து பாவியா வர்றதுனால மிகப்பெரிய நன்மைகளை தரமாட்டார். அதனால்தான் அவர் வந்து மறைந்திருந்து அதனுடைய சுபத்தன்மைகள் சுப பார்வை பெறும்போது மிகப்பெரிய யோகத்தை பெறுகிறார். அப்படி இல்லாவிட்டால் ஆறு குடி சுக்கிரன் எட்டு குடி சந்திரன் இணைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார்கள். ஆறு குடி சுக்கிரன் ஆறுல இருந்தாலும் சரி, அல்லது ஆறு குடி சுக்கிரன் வந்து அஷ்டமத்துக்கு வந்து அஷ்டமத்துல சந்திரனோட கூடி அவங்க சுக்கிரன் சந்திரன் அஷ்டமத்துல நின்னும் போது விபரீத ராஜயோகத்துக்கு இந்த நாட்டுக்கு பிரதமராகக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படுகிறது. மன்மோகன் சிங் அவர்களோட ஜாதகத்தில் நம்ம அதை பார்க்குறோம். ஆறு குடி சுக்கிரன் எட்டு குடி சந்திரனும் சேர்ந்து அஷ்டமத்துல நின்று இருக்கிறது தனுசு லக்னத்துக்கு. அப்போ ஒரு திடீர்னு ஒரு பிரதமராகக்கூடிய நிலை என்பது விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில் பிரதமராகக்கூடிய நிலை என்பது அவருக்கு தந்தது. பாக்கியாதிபதி சூரியன் நல்ல விசேஷமான நிலை பதினொன்று. அந்த அந்த மாதிரி நம்ம மிகப்பெரிய இப்போ திருபாய் அம்பானி அவர்களோட ஜாதகம் நம்ம பார்க்கும்போது கூட உலகத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பணக்காரன் ஆகிறதுக்கு தனுசு லக்னமே அவருக்கு dhanusu rasi அமைந்தது. லக்னத்திலே சூரியன் சந்திரன் இருந்தார்கள், ரெண்டுல சனி இருந்திருக்கிறது. அது பத்தில் இருக்கின்ற குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் பத்தில் இருக்கின்ற குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வெளிநாட்டுக்கு போய் பொருள் தேடினாரு. புதன் சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் மறைந்து குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் மறைந்து அவங்களுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து வலிமையான நிலையில நின்ன காரணத்தினால், சிம்மத்தில் நின்ன காரணத்தினால் மிகப்பெரிய யோகம் பாக்கியத்தில் செவ்வாய் நின்று இருக்கிறது. ஸோ அப்போ நமக்கு அவர் வெளிநாட்டுக்கு போய் பொருள் ஈட்டி அவருடைய ஸ்தாபனங்கள் எல்லாம் வெளிநாட்டில் வந்து உலகத்திலே சிறந்த ஒரு செல்வந்தனாக திகழ்விட்டார். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த தனுசு லக்னத்தில் தனுசு ராசியில் இருக்கின்ற நிலைகள் என்பது தான் நம்ம பிரதானமாக பார்க்க வேண்டும். ஆக இந்த ஒரு அடிப்படை நமக்கு அப்படி நீங்க பார்க்கும்போது அந்த பத்தாம் வீடு எப்போ ராசிக்கு வந்து ராசிநாதன், அதாவது ராசிநாதன் வந்து பத்தாம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ தொழில் வகையில பயங்கரமான உயர்வு. அது புதன் வீடு. புதன் வீடுன்னா இந்த செல்போன்ஸ் கம்யூனிகேஷன் துறை. அந்த கம்யூனிகேஷன் துறையில இந்த அந்த வகையில் அவர் மிகப்பெரிய ஒரு உயர்நிலை அடையிறதுக்கு அடிப்படையாக ஒரு பேசிக்காக அவங்களுக்கு வந்திருக்கிறது ஜாதகத்தில் இருக்கின்ற நிலைகளை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்து யோகங்களை பிரபலமாக செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி என்பது காணப்படுகிறது. ஓகே, போகட்டும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய நன்மை? இப்போ நமக்கு ஏற்கனவே தனுசு ராசி அன்பர்களுக்கு மூணாம் வீட்டில் சனி இருந்து நல்ல நன்மைகளை செய்தரனே சொல்லலாம். உண்மையை சொல்லணும்னா மூணாம் வீடு சனி பகவானுக்கு நல்ல ராசியான இடம், விசேஷமான இடம். அது மூணு ஆறு பதினொன்று உபச்சயஸ்தானங்கள் சனி பகவான் வரும்போது மிகப்பெரிய நன்மை அள்ளி தருவார் என்றது உறுதியான உண்மை. அதன் அடிப்படையில் நமக்கு பொதுவாக தொழிலில் மிகப்பெரிய உயர்வை தந்தார். ஆனால் குரு பகவான் வந்து நமக்கு ராசிநாதன் போய் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறார். அப்போ ராசிநாதன் ஆறில் போய் கோச்சார ரீதியாக மறையும் போது நம்மளுடைய முயற்சிகளை வந்து எடுபடவில்லை அப்படின்றத உண்மையை சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் அந்த இடத்துல இருந்தாலும் ராசிநாதன் ஆறில் போகிறது சிறப்பல்லது, சிறப்பானது இல்லை. அது அதன் காரணமாக சில சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள், சம்பந்தம் இல்லாத குழப்பங்கள் எல்லாம் நமக்கு வந்திருக்கிறது. கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக தனுசு ராசி போல சனி பகவானோட யோகம் என்பது நன்றாகவே இருந்திருக்கிறது. ஏழரைக்கு அப்புறம் குரு பகவான் ஆறில் நின்னதுனால தான் பணம் வந்து கொஞ்சம் அகலுக்கால் வைத்து கடன்கள் வைத்து கடன்களை பண்ணி தொழில் ஸ்தாபனம் பண்ணி புதுசாக தொழில் உருவாக்கி தொழிலுக்காக நிறைய கடன்களை பேங்க்கில் வாங்கி அந்த மாதிரி அகலக்கால் வைத்து மாட்டின சந்தர்ப்பம் என்பதை சென்ற குரு பயிற்சியில் நடந்திருக்குது. இப்போ ஏழாம் வீட்டு குரு பகவான் வந்து உங்களுடைய வீட்டையை பார்க்கிறார். இது மேற்கப்புறம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம். அப்போ நாலில் வந்து சனி பகவான் வருகிறார். நாலு ரெண்டு மூணு குடைவன் நாலில் வருகிறான், விசேஷமான நன்மை உண்டு. ஆக ரெண்டு குடைவன் நாலில் வரும்போது தனாதிபதி இந்த நாலாம் வீட்டில் உட்காந்துக்கிறார். மூணு முயற்சி ஸ்தானாதிபதி நாலாம் வீட்டில் வரும்போது மிகப்பெரிய நன்மை. ஏன்னா நாலில் இருக்கின்ற சனி பகவானும் சுகத்தை கெடுப்பான் என்றது உறுதியான உண்மை. ஆனால் அதனால தான் நீங்கள் கொஞ்சம் சனி பகவானோட பொறுத்துவர். ஆனால் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பானே ஒழிய நாலா நாலாம் இடத்துல அமர்கின்ற சனி பகவான் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் வகையில் மிகப்பெரிய உயர்வை தருகிறான். சனி பகவான் பத்தாம் வீட்டுன்னு பார்க்கிறார் என்றால் தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு தொழில் இருக்குதுன்றது பொருளாகிறது. ஏன்னா அவர் வந்து கர்மக்காரக்கனாக இருக்கிறத பத்தாம் வீட்டுன்னு பார்க்கும்போது விசேஷமான தொழிலை நிச்சயமாக தருவான். அது ஒன்று. அதுக்கப்புறம் மூணாம் வீட்டில் ராகு வருகிறார், மிகப்பெரிய யோகம். ஸோ மூணாம் வீட்டில் ராகு வரும்போது ராகு உபஜயஸ்தானங்களாகிய மூணு ஆறு பத்து பதினொன்றில் வரும்போது மிகப்பெரிய நன்மை செய்வான். ஆக மூணில் வரும்போது ராகு யோகத்தை மீண்டும் அள்ளி தருவான், முடிச்சோட மன்னன் ஆக்குவார் என்றது உறுதியான உண்மை. ஏழில் இருக்கின்ற குருநாதர் வந்து நமக்கு உங்கள் ராசியும் பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டையும் பார்க்கிறார், அதாவது ராகியும் பார்க்கிறார். எதிர்பாராத பொருள் அதிருஷ்டத்தை, ரேஸ் லாட்ரி போன்ற ஆகஸ்மிக தனப்பிராப்தி உண்டாகக்கூடிய நிலைகள் என்பது உண்டாகுகிறது. ஆக மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கிறது என்றது உண்மையாகிறது. அது குரு பகவான் அங்கிருந்தபடியே உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய உங்கள் ராசியும் பார்க்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் மூணாம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ மிகப்பெரிய நன்மைகள், எடுக்கும் முயற்சிகளை மிகப்பெரிய வெற்றி என்பது தென்படுகிறது. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு வருகிறார். தனுசு லக்னத்தை பொறுத்தவரை சூரிய சந்திர கிரகங்களுக்கு காளிதாசர் எழுதிய உத்தரகாலாமிருத்த போலே கிரந்தங்களில் அஷ்டமாதிபதி சூரிய சந்திரனுக்கு பாதிப்புகள் இல்லை, அது உண்மை. ஏன்னா காரணம் சந்திர பகவானே ராசிநாதனாக வர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் சந்திரனே ராசி, அதாவது கணக்காக வர்றதுனால அஷ்டமாதிபதியும் சந்திரனுக்கு சூரியனுக்கு பாதிப்பு தராது. ஸோ அந்த வகையில் பாதி, ஏன்னா சந்திரன் பாதிக்கப்பட்டால் மனம், புத்தி, அறிவாற்றல் எல்லாம் உடல் எல்லாம் கெட்டு போயிடும் அல்லவா. அதெல்லாம் சந்திரன் வந்து வலிமையாக இருக்க வேண்டும் என்பது ஜென்ரலாக ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அஷ்டமாதிபதி வந்து வலிமை பெறக்கூடாது, பிறந்த ஆயுள் கண்டம் ஏற்படும், சம்மந்தம் இல்லாத மருத்துவ செலவுகளை கொண்டு வரும். ஆனால் dhanusu rasi பொறுத்தவரை நமக்கு இது மகத்தான யோகத்தை தரும், அஷ்டமாதிபதி யோகத்தை தரும். அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஆறுக்குடியவன் ஆறில் பலமாக இருந்த பட்சத்தில் கூட உங்களுக்கு வந்து விரை செலவுகள் ஏராளமாக ஏற்படுத்தி விடுவார், எதிரிகளை உருவாக்கி விடுகிறார், பெண்களால் அவதூறு கொடுப்பார். ஏன்னா ஏற்கனவே சுபீஷக்காரன் கெட்டு விடுகிறான், பாவியாக வருகிறான். அவரால் பல தொல்லைகள் அதிகமாக பணக்காரர்கள் இந்த பெண் சாபத்தினால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு காரணம். ஏன்னா தேவகுரு வீடு இது, அசுரகுரு அங்கே வலுவிழக்க வேண்டும் என்றது கட்டாயமான விதி. ஏழு பத்து கூடியவனாக பாதகனாக குரு ஏழு எட்டு பத்து கேந்திரங்கள், கேந்திராதிபத்தியம் தோஷம் பெறுகிறனாக நமக்கு வந்து புத பகவான் வருகிறார். ஆனால் அவர் ஆட்சி பலத்தோடு இருந்த பட்சத்தில் யோகங்களை செய்கிறார், அப்படி இல்லாவிட்டால் அவயோகங்களை செய்கிறார். இதுதான் அதனுடைய கணக்கு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்தவரை நமக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு நாலாம் வீட்டுக்கு சுகஸ்தானத்துக்கு செல்கிறார். சுகஸ்தானத்தில் செல்வதனால நமக்கு தனாதிபதி வந்து நாலாம் வீட்டில் செல்லும் போது விசேஷமான நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது. சனி பகவான் பாவக்கிரகம், பாவக்கிரகங்களை கேந்திரத்தில் அமர்வது என்பது மிக சிறப்பான யோகம். அதே போலவே ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு வருகிறார், கேது வந்து ஒன்பதாவது இடத்துக்கு வருகிறார் சிம்மத்துக்கு. இது ஒரு விசேஷமான யோகம். ராகு மூணில் இருக்கும்போது முடிச்சூட மன்னனாக்குவார். அதுபோல குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு செல்கிறார். ஏழாம் வீட்டுக்கு செல்லும் போது உங்களுடைய ராசியை நேரடியாக பார்க்கிறார். தெய்வத்தினுடைய அருள் நேரடியாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தனுசு ராசி ஒரு வருடம் விசேஷமான நன்மைகள் அள்ளித்தருவார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரை இருக்கின்ற காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து அஷ்டமத்துக்கு வந்து உச்சம் அடைகிறார். ராசி அதாவது குரு பகவான் எங்கிருந்த போதிலும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் தன்னுடைய பார்வை பலத்தால், ஏன்னா குரு இருக்கின்ற இடம் பாழ், பார்க்கின்ற இடம் சுபிக்ஷம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ குரு பார்த்தாவே மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் பலமாக இருந்தாலும் சரி, மூணாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் சரி, ரெண்டாம் பலத்தில் ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் சரி, மிகப்பெரிய நன்மைகள் உறுதியாக செய்வான்ன்றது நீங்கள் கண்கூடான உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலை கிரகங்கள்லேயே தலைமக தலைமகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழுமையான ஒரு சுபக்கிரகம். இப்போ நாம் எல்லாரும் பலரை வாழ்த்தும் போது என்ன சொல்லுவோம்? குருவருளும் திருவருளும் பெற்று சந்தோஷமாக வாழும், பதினாறு பேர் பெற்று பெருவாழ் வாழ்க. இந்த கருத்துக்கள் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு அந்த குருநாதர்ல இருந்து. எந்த தோஷம் இருந்தாலும், எந்த லக்னத்தாராக இருந்தாலும், குரு பார்க்கக்கூடிய நன்மை, குரு பார்க்கக்கூடிய தோஷம் நிவிருத்தன்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பழமொழி வந்து தேக குருவாகிய அந்த ப்ரஹஸ்பதினுடைய ஏன்னா ஒரு தேவர்களை குருவாக விளங்கக்கூடியவராக, மனித குலத்துக்கு நன்மை செய்யக்கூடியவராக வருகிறார். ஆக அந்த குருநாதருக்கே தலைமை இடமாக பாக்கியஸ்தானமாக கொடுக்கப்பட்டதே காலபுருஷ தத்துவராசியில் அதுதான். அதே போல விரயம் கொடுக்கப்பட்டது அதுதான். அதாவது அதனுடைய பொருள் என்ன, கிருஷ்ண பரமாத்மா அதுக்கு ஏத்தலே சொன்ன மாதிரி நீ எந்த பொருளும் கொண்டு வரதில்லை, எந்த பொருளும் எடுத்துட்டு போவதில்லை. அதுக்கு தான் பாக்கியம் என்பது, விரயம் என்பது. இந்த ரெண்டும் அடிப்படையாக கொண்டு காலபுருஷ தத்துவராசிக்கு அவர் உருவாக்கி இருக்கிறார். ஜோதிடத்தில் அத்தகையான ஒரு அற்புதமான ஆழமான கருத்துக்கள் உண்டு. ஸோ அப்போது குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது ராசியில் இருக்கும்போது அம்சயோகம் என்ற ராஜயோகத்தை இருந்து மிகப்பெரிய பேரும் புகழும் மரியாதையும் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து அரசு போக வாழ்வை தருகிறான். ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் நீச்சம் அடையும் போது மகரத்தில் குடும்பத்தில் பல குழப்பங்கள் ஏற்பட்டு அவருக்கு வந்து நிம்மதற்ற வாழ்க்கை தருகிறது. அதே மூணாம் பாவத்தில் வரும்போது சனி பகவான் வீட்டில் அவர் வந்து முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி காண்கிறான். நாலாம் இடத்துல வரும்போது பாதகத்தன்மை கேந்திராதிபத்திய தோஷமாக இருந்தாலும் கூட அவயோகம் செய்யக்கூடிய நிலையில பிரச்சனைகளை உருவாக்குகிறான். யோகம் செய்யக்கூடிய அளவுக்கு அம்ச யோகம் ஏற்பட்டு அமைச்சர், முதலமைச்சர், பிரதா பிரதமர் போன்ற மிகப்பெரிய பதவிகள் அடைகிறான். ஐந்துல வரும்போது பிள்ளைகளுக்கு உயிர்வு தருகிறான். ஆறுல வரும்போது ஆறாம் ஆறு ஆறாம் பாவத்துல மறையும் போது நமக்கு வந்து வெளிவாசங்களில் மிகப்பெரிய பெரும் புகழோடு வாழ்கிறான். ஏழாம் இடத்துல வரும்போது கண கணவன் மனைவி வகையில் பிரச்சனைகளை சந்தித்தாலும் மிகப்பெரிய ஒரு ஒரு பேராசிரியராக, ஒரு சயின்டிஸ்டாக, ஒரு ஞானத்தை உபதேசிக்கக்கூடிய ஒரு சன்னியாசியாக வாழ்கிறான். அஷ்டமத்தில் குரு வரும்போது உச்சமடைகிறான். மிகப்பெரிய நன்மைகளை வெளிநாடு சென்று வெளிநாடுகளை மிகப்பெரிய தொழில்களை உருவாக்கி தொழிலதிபராக வருகிறான். பாக்கியத்தில் குரு வரும்போது மிகப்பெரிய நன்மை செய்கிறான். பூர்வீகத்தை நமக்கு வந்து உயிர்த்து விடுகிறான். தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக செல்லப்பிள்ளையாக திகழ்கிறான். பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது புதன் சார்ந்த தொழில்கள், வணிகம், மிகப்பெரிய ட்ரேடிங்கு, இது போன்ற நிலைகள், கம்யூனிகேஷன் சம்பந்தமான துறைகள், சமாச்சார துறைகள் அல்லது மீடியா துறைகளில் அல்லது டிவிஸ், இது போன்ற நிலைகள் மிகப்பெரிய உயர்வான நிலைகள் அடைகிறார். பதினொன்றாம் வீட்டில் வரும்போது பல வழிகள் அநேக லாபங்களை தந்து தொழில் உயர்த்தி விடுகிறார். பன்னெண்டாம் வீட்டில் குரு வரும்போது நமக்கு வந்து செவ்வாய் உடைய இதுக்கு பன்னெண்டுல வரும்போது முற்றிலும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய நிலைகள் ஏற்பட்டாலும் வெளிநாட்டுக்கு செல்கிறான், வெளி மாநிலத்துக்கு செல்கிறான். இருக்கிறத இருப்பிடம் விட்டு பல வெளி மாநிலங்களை அல்லது வெளிநாடுகளுக்கு போய் அந்த இடத்துல உயிர் அடைகிறான் ஜாதக பலன்களை யோகமாக இருந்த பட்சத்துல. இது போன்ற குரு பகவான் பன்னெண்டு ராசிகள் பன்னெண்டு ராசிகளையும் தன்னுடைய யோகத்தை வந்து பல வழிகளில் வந்து உருவாக்குகிறார். அந்தந்த இடத்தை பொறுத்தவரை தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக பலத்தை உரு உருவாக்குகிறார்.
ஆக இப்போ நம்ம அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நமக்கு மூணு பயிற்சிகளை வந்து விசேஷமான நன்மைகள் நமக்கு அள்ளித் தருகிறது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கின்ற காலகட்டம் தனுசு ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை தருகிறது. சனி பகவான் நாலில் வரதர் கேந்திரத்தில் பாவியிருந்து ராஜயோகத்தை தருகிறார், அரசாளும் யோகத்தை தருகிறார். ஆக மூலத்தில் பிறந்தவர்கள், அதாவது அரசாளும் யோகம் உடையவர்களாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு எதிர்பாராத தன யோகங்கள் உறுதியாக கிடைக்கிறது. கேத்தனோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை என்பதை உறுதியாக கிடைக்கிறது. அதே போல் போராட்டத்தில் பிறந்த ஒரு சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்த சுக்கிரன் பாவியாக வர்றதுனால வெளியிடங்களில் போய் பிரகாசிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. தாமதமாக தந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அதுபோல் உத்திராடம் ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்தவர்கள் கூட சூரிய பகவான் பாக்யாதிபதியாக அவங்களுக்கு வர்றதுனால மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் அடைந்து அரசு உத்தியோகத்திலெல்லாம் அரசாங்கம் சார்ந்த மிகப்பெரிய பதவிகளில் வந்து பட்டம் பதவிகளோட பிராபல்யமாக வருகிறார்கள். ஆக தனுசு ராசி அன்பர்கள் மிகுந்த ஒரு செல்வ நிலை அடையிறதுக்கு காரணமே இருக்கின்ற ஐந்து குடி பூர்வ புண்ணியாதிபதி பூமிகாரக்கனா வர்றதுனால, பத்து கூடிய பாக்கிய அது ஒன்பது கோடி பாக்கியாதிபதி சூரியனா வர்றதுனால அவங்களை என்றென்றும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு வலிமையான தன்மையை அவங்க பெறுகிறார்கள். ஆக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எதிர்வருகின்ற காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அர்த்தாஷ்டம நிலை இருந்தாலும் கூட சனி பகவான் குரு வீட்டில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு தாக்கம் இல்லாமல் எதிர்பாராத பல நன்மைகளோட சுபிக்ஷமாக வாழ்வார்கள் என்றதில் மாற்றுக்கிறது என்பது இல்லை. சர்வேஜனா சுகினோபன் சுகி பவ.